வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருவுந்தியார். சாஸ்திர நூல்கள் பதினான்கில் முதலாவதாக இருப்பது திருவியலூர் உய்யவந்த தேவநாயனார் அருளிச் செய்த திருவுந்தியார் ஆகும். தலைப்பு இன்புறு நிலை. கருதுவதன் முன் கருத்தழியப் பாயும் ஒரு மகள் கேள்வன் என்று உந்தீ பர, உண்ண அரியன் என்று உந்தீ பர. வேறு எதையும் எண்ணாமல் எதன் மீதும் பற்று வைக்காமல் இறைவனையே கருதி நிற்கும்போது அந்த கருத்தையும் விளக்குவது போல வெள்ளமாக வந்து இறை உணர்வு நமக்குள் பாயும். அதுவே உமையாள் கணவனாகும். மற்றபடி அந்த பொருளை எண்ணுவதும் இயலாது. அதாவது வேறு பற்றோடு எண்ணும்போது இறைவனை உணர முடியாது என்கிறார் பெருமகனார்.